வாழ்க்கையில் திருமணம் தாமதமாக, திருமணம் தோஷம் மற்றும் ஜாதகத்தில் சுக்கிர தோஷங்களால் மனநிலை குழப்பமடைந்தவர்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம். இந்த பரிகாரம் பய பக்தியுடன் செய்து வந்தால் சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவம். சுக்கிரன் அன்பு, மனமகிழ்ச்சி, செல்வம் ஆகியவற்றின் காரகன். அவருடைய தோஷங்கள் இருந்தால் திருமணம் தாமதமாகும். ஆனால் நம்பிக்கையுடன் செய்யும் பரிகாரம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது. இந்த பரிகாரத்திற்கு முதன்மையானது சுத்தமான வெண் பியூர் வெள்ளை மொச்சை, சுக்கிரனின் காரகமான தானிய வகை மற்றும் வெள்ளை துணி அல்லது வெள்ளை கர்சீப் காரகத்துவ ரீதியாக சுக்கிரனுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. அது பக்தியே சுத்தத்தையும் வளமும் குறிக்கும். அதனை ஒரு நம்பிக்கையுடன் வாங்கி 20 வாரங்களுக்கு போதுமான அளவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சையை எடுத்து அதை வெண் துணியில் வைத்து சிக்கலின்றி கட்டி ஒரு முடிச்சாக மாற்றுங்கள். பிறகு உறங்குவதற்கு முன்பு அதை தலையணையின் கீழ் வைத்து உறங்குங்கள். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் தவிர்த்து அடுத்த வாரம் தொடர்ந்து செய்து வருங்கள். காலை எழுந்த பிறகு அந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் ஒரு பாக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 20 வாரங்களும் சேகரித்து வாருங்கள். 20 என்பது சுக்கிரனுடைய தசை காலத்தை குறிப்பிடக்கூடியது. அடுத்தது முடித்து விடுங்கள். 20 வாரங்கள் முடிந்த பிறகு இந்த 20 முடிச்சுகளை எடுத்துச் சென்று அருகிலுள்ள நிற்கக்கூடிய நீர்நிலைகள் ஆன ஓடும் நீர்களில் விடக்கூடாது. அதனால் கிணறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் போடவிட்டு நம்பிக்கையுடன் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள்.